அது கஷ்டம் தான்.
இப்போ எங்களை தான் புள்ளியல் பார்க்க வேண்டிய வயசு, அதையெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டியது தூக்கி பறிக்க.
பார்க்க வேண்டிய கட்டமா இருக்கு என்ன. ம். ஆனா இப்ப போன இதுல சொன்னப்ப அம்மா அப்பான்றபடியா நீங்கள் வேற இப்படி பாக்குறீங்க. இல்லாட்டி இப்ப இந்த காலத்துல யார் இப்படி பாப்பா?
இவ்வளோ உடுப்பு துவைக்க வேணும். அவர் பாத்ரூம் இருக்க எப்பவுமே நான் ரெண்டு பேரும் கொண்டு போய் காய விட்டுட்டு வந்துட்டேன். ஆஸ்பத்திரியோடு வந்த வர மகள் நேற்று வந்தவ.
வெட்ட மகா
என்னாலே எல்லாரும் அந்த தாரத்து பாருங்க, எத்தனை நாள் விழுந்திருப்பேன்
ஏனம்மா இந்த தாரத்துக்குலையோ
இருக்க மாட்டேன். ஓ
அங்கால இருந்து பின்பக்கம் இருக்காம விழுந்து விடும்.
அங்க அங்காளி பக்கம் முன் பக்கம் அதான் இப்படி இப்படி இது இப்படி வளைஞ்சிக்கிறதுக்கு காரணம் அதோ
ஓ
அதில் அடுப்படியில இருந்து இருக்கிற தப்பனை விழுந்து போகும்.
என்ன இந்த தலையை சுத்தி அப்படியே மயங்கி விழுகிறீங்களா இல்லாட்டி
இல்லை இல்லை இருக்க மாட்டேன்.
இல்லை இல்லை இருக்க வேண்டாம்.
இருக்க இயலாம அப்படி இருக்க இல்லாம அப்படியே விழுந்து
பலகை பலகை வச்சு தான் இருக்கிறோம்.
பல சின்ன பல ரெண்டு பல இருக்கு இல்லை, அதில்
ஓ
அது வச்சு தான் இருக்கிறோம்.
இருப்ப வேண்டி இருந்தால் ஏழாவது டப்பனை விழுந்து போகும்.
விழுந்து போடுவா.
தரைச்சட்டியிலும் சில நேரம்
சில நேரம் சுடுதண்ணி மழையும் விழுந்து போகும்.
நான் இப்படித்தானே பாக்குறது. இப்ப இதே நிலைமையில நான் படுத்திருக்கிறேன். எங்கட அம்மா அப்பா இப்படி பாக்க இவ்வளோ கவலைப்படுவீங்க, இவ்வளோ கஷ்டப்படுவீங்க. அதை விட அதை ஒரு யோசிப்பினேன், இப்ப எங்களுக்கு புற யாரு பாக்குறது என்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் யோசி
நாங்கள் இருக்கணும். நாங்கள் இருக்கணும். நாங்கள் இருக்கும் வரைக்கும் தான் நீங்கள் உங்களை பார்க்குறோம். நாங்களும் போன காலத்தில் உங்களோட நிலைமை என்ன வேண்டாம் எங்களுக்கு தெரியாது. மிக கால போதால் இதை படுத்துட்டு போகிறது.
விழுந்தாலும் மண்ணு போட்டு இருக்கிறோம்.
விழுந்தாலும் அந்த ஓட்டுதல் இருக்கிறீங்களா அப்படியே?
ராத்திரியும் சொட்டு நித்திரையும் கொள்ளு.
என்ன ஒரு வேதனையான ஒரு வாழ்க்கையாக ராத்திரி முழுக்க நித்திர கொள்ளாமல் அந்த சாயகர் அதுல கிடக்கிற சாயகர் அதை பொட்டு அம்மா இருந்துருக்கிறேன்டா விழக்கூடாது, இனி விழுந்தாலுமே நான் ஏற்கனவே டாய்லெட்டுக்கே விழுந்து போனேன், அதுக்கு பிறகு இனி விழுந்தா சரி வராது.
ஆ.
வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு புது காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இதுக்கு கடைசியா போட்ட வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு முன்னாள் போராளின்ற வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. எங்க இருந்துன்னு சொன்னா ராசபாத வீதியில கிட்டத்தட்ட ஆஹ் நீர்வேலி நிலாவரை நிலாவரை கிட்ட போற இடத்துல ஒரு முன்னாள் போரா போராளியை நாங்கள் சந்திச்சிருந்தாங்க. அவற்றை காணொலி எடுத்து நாங்கள் போட்டிருந்தோம். உண்மையிலேயே அந்த காணொலி ஒரு இருபதாயிரம் பேர் பார்த்திருந்தவ. அதை விட ஒரு நாலஞ்சு பேர் வந்து கால் பண்ணி உதவி செய்யறதுக்கு முன் வந்திருந்தவ. இப்போதைக்கு ரெண்டு பேர் உதவி செஞ்சிருக்கேன். அந்த காசை நாங்கள் கொடுக்கறதுக்காக வந்து நிற்கிறோம். அதுக்கு முதலாவது ஒரு முக்கியமான விஷயம், அந்த கமெண்ட்ல நான் பார்த்திருந்தேன். அதுல ஒரு சில பேர் போட்டிருந்த கமெண்ட், இருபது வருஷத்துக்கு முதல் நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு இன்றைக்கும் வந்து நீங்க வீடியோ போடுறீங்க, இன்றைக்கும் அதே ஒரு பெரிய விஷயமா பாக்குறீங்களன்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்த நீங்கள். ஆஹ் எல்லாருக்குமே சில அப்படி தோற்றிருக்கும், என்னடா எல்லா யாரை பார்த்தாலும் முன்னாள் போராளி முன்னாள் போராளி வீடியோ எடுத்து போட்டு நிற்கிறாங்களேன்னு யாரும் யோசிப்பீங்க. உண்மையை யோசிச்சு பாருங்க, உங்களோட குடும்பத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட் நடந்து இப்போ வரைக்கும் அவர் பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருந்தாருண்டா அவருக்கு நீங்க இன்றைக்கு உதவி செய்ய மாட்டீங்களா? நீங்க யோசிப்பீங்களா என்ன குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் எப்பயோ நடந்த ஒரு விஷயத்துக்கே நாங்கள் இப்போ உதவி செய்யணும்னு யாரும் யோசிப்பீங்களா? இல்லத்தானே. யோசிச்சு பாருங்க, அவே வந்து எந்தவித சம்பளத்துக்காக இப்ப வந்து ஒரு சில இராணுவ அமைப்புகள்லாம் சம்பளத்துக்காக தான் வேலைக்கு போறது. ஆனா இவங்க வந்து போராளிகள், தங்களோட உயிரை தியாகம் வச்சு நாட்டுக்காக போராடினவங்க. கொஞ்ச காலத்துக்கு முதல் போராட்டத்துல பாதிக்கப்பட்டவங்க. அண்டையோட முடியல அந்த பிரச்சனை. இன்றைக்கும் அவங்க கால் கை தூக்கில ஒரு நிலைமையில அண்டைக்கெல்லாம் நான் அவரோட கழிச்சுக்கு அவருக்கு இதால வீணி வடியுது, அவருக்கு அது கூட தெரியாது, வடியுதுன்றே தெரியாத ஒரு நிலைமை. நேற்று முந்த நாள் டொய்லெட்டுக்கு விழுந்துட்டார் காலையில. அதாவது இந்த வயது போன அம்மா அம்மா அப்பா தான் நான் அவைய பாக்கிறேன். அப்ப இப்படியானவர்களுக்கு உதவி செய்யணுமா வேண்டாமா நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு சில பேர்ட்ட யோசனை, இவங்க இப்பயும் முன்னாள் போராளி முன்னாள் போராளி எடுத்து வீடியோ போட்டு கொண்டிருக்கிறாங்க, காசை வரவழைச்சு கொண்டிருக்காங்கன்னு யோசிக்கிறீங்க. இதை பற்றிய க கருத்தை உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ வாங்க வீடியோக்கா போவோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
சரி, இப்போ என்னன்னு சொன்னா இப்போ ஒரு நாலஞ்சு நாளா எங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து நீங்கள்?
ஓ, ஆறு நாள் வார்டில் கொண்டு போய் வச்சிருந்து அதை இயலாதன்று அது தாங்களா டிக்கெட் போட்டு போட்டார்.
ஆறு நாள் என்னன்னா இப்ப குறிப்பிட்ட நாளுக்கு முதல் நாங்க வந்து வேற வீடியோ எடுத்துருந்தாங்க. அதுக்கு முதல் வந்து நல்லா தெரிஞ்ச ஒரு மனுஷன் அந்த அந்த சைக்கிள் தான், இந்த சைக்கிள் இந்த சைக்கிளை காட்டு, இந்த சைக்கிள் தான் நல்லா ஓடி திரிஞ்சவர்.
ஓ, சைக்கிளில் சைக்கிளில் போவார்.
சரி, ஒரு மூணு நாள் ஏழாம இருந்தவர்.
நீங்கள் நே உங்கள்
அப்ப ஆஸ்பத்திரி போய் சரி வருமான்னு சொல்லி அங்க போய் பார்த்தா இப்ப வந்து பார்த்தா அதை விட ஏழாம இல்ல இருக்கிறார்.
இப்போ கூடுதலாக கிடக்கு சாப்பிடல.
என்ன என்ன காரணம்
கால் கை கால் இழுக்க போதும்
சிவபாலன் டாக்டர் தான் உங்களுக்கு சரி.
சார்?
சிவபாலன் டாக்டர், சிவபாலன்
சிவபரனா டாக்டரா? எங்க இருக்கிறார் அவர்?
அவர் உங்க சார்ஜ்
சாப்பிட்டு
சாவச்சேரி. அப்ப அங்க கொண்டே காட்டையிலையா நீங்க?
காசு கூட.
காசு சக்கமான காசு காசு ஓ
என்னம்மா காசு கூட முடியுமே அங்க போறோம்டா ஆட்டோ பிடிச்சா அப்படி இப்படின்னா நான் போகணும் ஏன்னா. சரி, இப்ப அந்த ஆஸ்பத்திரியில நின்ற நாள் என்ன செஞ்சீங்க? ஒரு சாப்பாடு ஒன்று கொடுக்குறது அப்படி இப்படி ஒன்று. இப்ப இங்க இருந்து என்ன போனீங்க?
சாப்பாடு சாப்பாடு ஒரு நாள் நான் சமைச்சு வச்சுட்டேன், ஒரு தரம் இல்லை. அதுவும் கடன் பட்டு தான் பண்ண சமைச்சு ஒரு தரம் இல்லை. நான் நான் பஸ் போடுது, நான் நடக்க மாட்டேன். நாங்கள் நீர்வேலி விட்டுட்டு இருக்க மகன் மூட கதைக்கு அவர் சொன்னார், தான் அஞ்சு மணிக்கு தான் போவேன். சேர்ந்து ஒரு பத்தரை இருக்கும் சமைச்ச சோறு கறி அவர் சாப்பிடு.
யார் கொண்டே கொடுத்த உங்களோட மகன்? இன்னொரு மகனும்
அவர் வேலையால் வந்து கட்டிக்கு அதுவும் சாப்பிடல.
சாப்பிடல.
ரெண்டு பேரும் தகப்பனும் இவற்ற மகனும் தான் நொண்டு நொண்டே ஆக்கள் தூக்க மாட்டாங்க, குளிக்கவே பார்க்கல ஆறு நாள்
ஆறு நாள் சரியா நான் கஷ்டப்படுறீங்க. என்னடா இப்ப இவர நிலைமை என்னன்னு சொல்றேன்னு தெரியல. இனிமே இல்லை நான் கஷ்டம். இப்ப இவைக்கும் வந்து இப்ப நீங்களும் வாங்க, இப்படி வாங்க, இப்படி இஞ்சால வந்து இப்படி இருங்க. இதுல எல்லாம் வயது போன ஆட்கள் அப்படின்னு வேற பாக்குறேன்னு சொல்றது ஒரு பெரிய
தூக்க மாட்டாம இருந்து நான் பேசி மகனோட கதைக்கு தான் அவர் சேர்ந்து வெள்ளாப்பில் போய் மூன்று பேரும் சேர்ந்து தூக்கி தான் கொண்டு போய் குளிக்க பார்த்தது.
ஆஸ்பத்திரியில வச்சு.
ஆஸ்பத்திரியில் ஆறு நாளைக்கும் வயிற்றால போகையில் ஒரு பானை கொடுத்து கிடக்கு, அது போய் கொடுத்து தான் நேற்று லெட்டுக்கு இருக்க கொண்டு இருக்க போறேன்னு இவர் யாரோ ரைக்க பெற சொன்னா போல வேற ஒரு வேலைக்கும் போகிறேன் போ வேற சொன்னா போல வேறு தண்ணி வைக்க.
ஆ என்ன இறைக்க வேற? தண்ணி இறை. ஆ நீங்க போனீங்களா நேற்று?
ஓ, அப்போ இவர் சொன்னார், வா அவனை ராக்கி விட்டுட்டு போ, கொண்டு போய் ராக்கி விட்டு கொண்டு போய்கிட்டு இருந்துட்டார்.
ஆ ஆ
பாத்ரூம் போடுது. அப்போ நான் சொன்னேன் லேட்டுக்கு இருந்துட்டு குளிக்கணும். அப்போ குளிச்சுட்டு இவர் போட்டார், ஒரு தரம் இல்லை என்னோட சேர்ந்தது தானே. அப்போ தான் நான் சொன்னேன், இதில் பிடிச்சி கொண்டு ஒரு ரெண்டு வண்டில் இதுக்கு முன்னே ஒருவர் அப்படியெல்லாம் செய்வார்.
வண்டியில ஒரு தானாவே
ஓ தானா இப்போ நான் பிடிச்சி வச்சிருக்கேன் ஒருவர் தானே. அப்போ அவர் விழ விழுந்து போனேன்.
விழுந்து போனேன்.
ஓ விழுந்த உடனே பேருந்து மகளை கூப்பிட்டு மருமகனை கூப்பிட்டு தான் பேருந்து நான் வண்டில் பிடிக்க அவர் என்னண்டு தூக்குற ஒரு ஆள் பேருந்து இது ஒரு மாதிரி தூக்கி இருத்தி போட்டார் வண்டியில், மற்ற கொமாட்டு வண்டி
கஷ்டம் தான். இப்போ நீங்க தான் பாக்குறது என்ன சரியான கஷ்டம். என்ன இவருக்கு என்ன மாதிரி இப்ப சாப்பாடுகள் என்ன மாதிரி இருக்கு?
கொண்டாந்து இதில் சாப்பிடான் இல்லை. இப்போ
சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட்றது கொடுக்க மனம் இல்லாமல்
சாப்பிட ம்
வயிற்றால சீராக போகுது இல்லையே இல்லை.
போகுது இல்லை.
ஓ
ம் சாப்பாடு விருப்பம் இல்லாம இருக்கு.
சாப்பாட்டை
நிறைய பேர் பத்து வயதுல போராட்டத்துக்கு போனவர் உண்மையிலேயே பத்து வயதுல போராட்டத்துக்கு போகணும்னு சொல்லியிருந்தவர்.
இது வந்து ஓடிட்டு நான் தேடி தெரியும் பிளேன் அடிச்சு விழுத்து நாங்களுக்கு அது இந்த நிலாவரையில் பிளேன்
ஓ பத்து வயதில் போய்
ஆ
அந்த முடம் வேற தேடி தெரிகிறோம்.
நீங்க தேடி திரியுறீங்களா அந்த மூட்டம்?
பத்து பத்து வயசு
நான் இதை வச்சு என்ன காய்ங்க. அப்ப எத்தனை ஆண்டு ஞாபகம் இருக்கும் அது உங்களுக்கு?
எண்பத்தி ரெண்டு
படிய கிட்ட வச்சுக்காதீங்க.
இல்லை, தொண்ணூற்றி அஞ்சு.
அப்படி
தொண்ணூத்தஞ்சு ஓ தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு
தொண்ணூத்தஞ்சோ
தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு அம்மாண்டு.
தொண்ணூத்தஞ்சில் ஆ
உங்களுக்கு இப்ப எத்தனை வயது?
முப்பத்தி ஒன்பது.
ஆ இப்ப என்னடா கேட்டிருந்த ஒரு சில பேர் ஒரு சில பேர் வந்து கேட்பினானே உண்மையிலேயே ஒரு போராட்டத்தில் இருந்தவர். ஏன்னா வெளிநாடுகள்ல இருக்கிற ஒரு சில பேர் வந்து போராட்டத்தில் இருந்த ஆட்கள்.
ஆ
ம் அவைக்கு
அவன் வந்து இப்ப இவற்ற பேரை வந்து அங்க லிஸ்ட்ல கொண்டு பாப்பினாதானே
அவைக்கு லிஸ்டில் தெரியும்.
பாப்பினம்மா.
அரவிந்த் அப்படின்னு சொல்லி அப்படி தகவல் தெரியலையா? இப்படி இவர் இருந்த மாதிரி
ஓ
விகடன் விகடன்ட பேர் தானே தெரியுமா?
விகடன் பேர்.
விகடனா குணாத்திர விகடன்.
ஆ
அவனோட பயிற்சி எடுத்தேன் நாங்கள் ஒரு பெரிய பெரிய புள்ளி அவன்
ஆ சரி ஆக்கள். ம் அப்ப அப்பயே போயிட்டு நீங்களும் தேடி திரிஞ்சிருக்கிறீங்களா?
இருக்கணும்.
அப்ப பிறகு என்னன்னு தெரியுமா இவர் இப்படி போயிட்டார்
ஆ
இவர் இளம்பெரிய
போராட்டத்துக்கு?
பிறகு இந்த யுத்தம் எழுபத்தி தொண்ணூத்தஞ்சில் யுத்தம் வந்து நாங்கள் இடம்பெறுவு போனோம்.
இளம் பெருந்தியர் வானத்தில் வந்து இறங்கினவர்.
ஆ
அப்போ நாங்கள் வள்ளி குணத்தில் இருக்கிறோம், வேறு இல்லை.
வாகனத்துல வந்துடுறாங்க.
இளம்பெருதி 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 ராணியெல்லாம்
ஓ அவன் வானத்தில் வந்து அப்போ ஓடுவேன், வானம் ஓடுவேன்.
ஆ இப்ப என்ன நிலைமையில இருக்கிறீங்க? இப்ப சாப்பாடுக்கெல்லாம் என்ன செய்யற பிளான்ல இருக்கீங்க? அந்த சரியான கஷ்டத்துல இருக்கு.
கஷ்டம் தான் இருக்கும்.
என்ன
ம்
இவரு கண்ட இல்லை தானே, யார் என்ன இருந்துட்டு தான் கேட்கணும்.
ஆ
அங்கே வர கால மண் வேலை செய்தா
இவருக்கு மேல அதானே என்ன?
ம் நானே ஒரு மாதம் கைதடியில் இருந்தேன். இந்த மண் பெருத்ததுக்கு இந்த க கைதடி ஆஸ்பத்திரியில் இருந்தேன்.
நீங்களே ஒரு மாதம் கைதடி ஆஸ்பத்திரியில இருந்த நீங்க.
ம்
அதான் இப்ப இவரை பராமரிக்கின்ற உண்மையிலே சரியான கஷ்டம் என்ன? நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு எத்தனை வயதுன்னு சொன்னீங்க?
ம்
எழுபது
எழுபது
எழுபது வயது. உங்களுக்கு
அறுபத்தாறு.
அறுபத்தி ஆறு.
அறுபத்தாறு வயது. இந்த வயதுல இவரை பார்க்கணுமென்றே அது கஷ்டம் தான்.
இப்போ எங்களை தான் புள்ளியல் பார்க்க வேண்டிய வயசு.
<laughs>
அதையெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டியது தூக்கி பறிக்க
பார்க்க வேண்டிய கட்டமா இருக்கு என்ன. ம். ஆனா இப்ப போன இதுல சொன்னப்ப அம்மா அப்பா அப்படியே நீங்கள் வேற இப்படி பாக்குறீங்க. இல்லாட்டி இப்ப இந்த காலத்துல யார் இப்படி பாப்பாங்க?
அவங்களை நான் பார்க்க மாட்டேன்.
ம். அதான் உங்களுக்கு ஒரு கவலையாகுமே.
இவ்வளோ உடுப்பு துவைக்கப்படும். அவர் பாத்ரூம் இருக்க இருக்க போமே ரெண்டு பேரும் கொண்டு போய் காய விட்டுட்டு வந்துட்டேன். ஆஸ்பத்திரியோடு வந்த வர மகள் நேற்று வந்தவ ஓ வந்து அதை அலம்பி தந்துட்டு போனேன்.
பெற்ற மகள்.
உள்ள சொன்ன கொம்மாட்டு கட்டி தான் தான் பேச்சு பார்ப்பேன்.
ம்.
முதல் கட்டக்கு மாட்டேன்னா பேருந்துங்க, இப்ப கட்டுறது
எத்தனை வயது உங்களுக்கு? சாரி, உங்களோட மகளுக்கு எத்தனை வயது?
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாவது
இருபத்தி ரெண்டு வயது. நம்ம தான் சரியான பாவம். இப்போ இங்கே இருந்து பாருங்க, சமைச்சு சாப்பாடு வைக்கணும், செய்யணும். அதை விட உங்களுக்கு ஒரு
என்னாலே எல்லாரும் அந்த தாரத்து பாருங்க, எத்தனை நாள் விழுந்திருப்பேன்
ஏன்னம்மா இந்த தாரத்துக்குலையோ அங்க அங்காளி பக்கம்
இருக்க மாட்டேன். ஓ
அங்கால இருந்து பின்பக்கம் இருக்காம விழுந்து போடுவோம்.
உள்பக்கம் அதான் இப்படி இப்படி இது இப்படி வளைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் அதோ
ஓ
அதில் அடுப்படியில இருந்து எரிக்கிறதுக்கு டப்பனை விழுந்து போவோம்.
ஒழுங்கா
என்ன இந்த தலையை சுத்தி அப்படியே மயங்கி விழுகிறீங்களா?
இல்லை இல்லை இருக்க
இல்லாட்டிக்கு
இல்லை இல்லை
மாட்டேன்.
இருக்க இயலாது, அப்படி இருக்க இயலாம அப்படியே
இருக்க வேண்டாம்.
பலகை
விழுவாங்க.
பல சின்ன பல குந்தி பல இருக்குல்ல,
பலகை வச்சுதான் இருக்கிறது.
ஓ
அது வச்சுதான்
அதில் இருக்க வேண்டி இருந்தால் ஏதாவது டப்பனை விழுந்து போகும்.
விழுந்து போடுவா.
கரைச்சாட்டியிலும் சில நேரம்
சில நேரம் சுடுதண்ணியாலே விழுந்து போகும்.
சா இப்படி ஒரு கஷ்டத்தில் மட்டும்தான் இந்த அண்ணா பாய்க்கிறேன். அதான் நம்ம ஒரு சில பேர் என்ன சொல்லி இருந்தது என்ன, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். ஏனெண்டா போராட்டம் போராட்டம் மட்டும் இப்போ எவ்வளோ காலத்து முன்ன நடந்த போராட்டத்தை வச்சு இப்பயும் இயலாதுன்னு சொன்னா என்ன கதை என்ன மாதிரி கேட்டிருந்தது.
இல்லை ஒழுங்கா வை
அப்ப பராமரிக்கிறது உங்களுக்கு தானே தெரியும்.
ம்
ஒழுங்கா வைத்தியம் செய்துட்டு ஓடி இருக்கிறான். அங்க ஒழுங்கா வைத்தியத்தை செய்துட்டு ஓடி இருக்கிறான்.
ஆ
சேர்ந்து கட்டாக்கிடுவாங்க. ஒழுங்கா வைத்தியத்தை செய்துட்டு ஓடி இருந்தா பரவாயில்ல, எங்களும் பெருமையா இருக்கு.
அது அந்த நேரத்தில் செய்கிறார். வேறு காயப்பட்ட மூட்டத்திலே அந்த கட்டத்திலே அங்கே கடைசி யுத்தத்துக்கு இயலாது, ரெண்டு வாய்ப்பு இல்லை.
இயலாது செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. ம்
எங்களும் எங்களை கடைசியாக கட்டுப்பாடில் வச்சிருந்த ஆமிட்ட போக போக விட மாட்டேங்குது. இல்லைங்க இல்லைங்க முடிகிறத முடிஞ்சிட்டு கடைசியில் தான் சொல்லிச்சுன்னா இனி நேரம் நீங்கள் போங்க.
ஆ
இந்த போல நாங்கள் முல்லைத்தீவுக்கு நாங்கள் போய் போய் சரணடைஞ்சோம்.
முள்ளத்தெல்லாம் போயிருந்த நீங்க. ம்
ஆமியில் சரணடைஞ்சு அப்படியே செட்டி முகாம்
கொட்டாரு தான் என்ன மாற்றி வச்சு கப்பல் தேடி
ஆ இப்ப என்னன்னு சொன்னா அதான் இப்ப அதே விளங்காது. இப்ப உங்களோட கஷ்டங்கள் அப்படி சொல்றாக்களுக்கு விளங்காது.
விளங்காது.
அதை சொல்லி என்ன சொல்லுங்க, எப்ப நடந்த போராட்டத்துக்கு இப்ப இவங்க உதவி கேட்கிறாங்க என்ன மாதிரி. உங்களால இயலாத ஒரு கட்டத்துல நீங்க நீங்க இப்படி வர்றீங்க. இல்லாட்டி ஏன் நீங்க இதுல ரெண்டு போட்டி தரணும்?
நாங்களே விட போகிறோம். அது சரி, நாங்கள் விட மாட்டோம்.
நியாயம் இருக்கு. வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து
நாங்கள் சாப்பிட உழைப்பாக சாப்பிட
ரத்தம் சிந்தி போராடி போராடினா எங்களுக்கு தான் தெரியும் அதன் வேறு.
ரத்தம் சிந்தி போராடினா உங்களுக்கு தான் தெரியும் என்ன இது இந்த வலி எப்படி இருக்குன்னு சொல்லி. நம்ம அழக உண்மையிலே எவ்வளவு கவலையா இருக்குது. என்னடா அதான் சொல்றேன், இருபது வருஷத்துக்கு முதல் நடந்த ஒரு போராட்டமா இருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் பாதிக்கப்படுற மக்களுக்கு தான் അതിന്റെ வலி தெரியும்.
ம்
மற்றது வந்து உங்களுக்கு வேற உதவினாச்சும் கிடைக்கிறதோ? போன வீடியோல எங்கிட்ட இல்லை தானே, பெருசா ஒன்றும் கிடைக்கல தானே, ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருந்தது. அதுக்கு இவர் போறது ஆட்டோல போகணும். ஏன்னா போறேன்னா ஆட்டோ
அதான் நான்
ஆட்டோவுக்கு
செலவு.
மாங்குளத்துக்கு வர சொன்னாலும் ஆட்டோலாம் போகணும்.
செலவு
ஆ
மாங்குளத்துக்கு போனால் அதே மூடி போட்டாங்க.
அதை கொடுக்குற காசு ஆட்டோவுக்கு தானே.
எவ்வளவு காசு அவ கொடுக்கிற மாங்குளத்துல?
எவ்வளோ கொடுக்கு?
தார இல்லை
ஒரு தான்
இப்பதாரம் இல்லை, முதல்ல எவ்வளவு தர்றத?
ஐயாண்டா படி தான் தாரண்டா, அதை நிப்பாட்டி போட்டாங்க.
சரி, ஐயாயிரம் ரூபாய் படி கொடுத்தாலும் ஆட்டோக்கு எவ்வளவு நீங்க கொடுக்குற? நீங்கள் அதான் நாலு பேர் சேர்ந்தலா போற நீங்கள், நாலோ அஞ்சு பேர் அப்படியா?
இது என்ன இங்கிருந்து போ
இல்லை, இவர் தனி
நான்
தனியண்டா எவ்வளவு காசு கொடுத்து போற நீங்கள்?
இருபதாயிரம்.
இல்லை, இருபதாயிரம்
என்ன கதை? இங்க இருபதாயிரம் ரூபா கொடுத்து போய் ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு வாரீங்களோ?
அதுதான் சில நேரம் கூட தருவாங்க, சாமான் தாரு, பம்பா சோறு தாரது.
ஆ பொருட்களா தருவாங்களா எனக்கு?
அந்த காசு எடுத்து ஆட்டோக்காரங்களுக்கு கொடுக்கணும்.
கொடுத்துட்டு வர வண்டியானு
அப்படியே எடுத்து
வெறும் கையோட சாப்பாடு தண்ணி இல்லாம
அதே இப்படி எங்கே ஒரு பேங்க் மூலம் இங்கே கிட்டடியில் போட்டால் போய் நாங்கள் எடுக்கக்கூடிய போட்டிருந்தாலும் நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓ மே பேங்க் மூலம் ஏதாச்சும் போட்டா நீங்க போய் எடுத்து வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது கஷ்டம் தானே.
மாங்குளத்தெல்லாம் போய் எடுக்கணுமெண்டா கஷ்டம். ஏலா அதானே நான் அங்க போய் எடுக்கிறேன்னா
இவர் ஏற்றி கொண்டு போகிறதுக்கு டிரைவருக்கு பெரிய ஆக்கணும்.
சரியா ஆக்கினதானே. சரி, இப்ப என்ன சொல்லுங்க ஆகும்?
ஆட்டோ ஆட்டோவில் ஏற்றிலும் கரைச்சல்.
கரைச்சல். சரியம்மா, எங்களால முடிஞ்ச உதவி நாங்க கண்டிப்பா உங்களுக்கு செய்யறோம். ஏன்னா இது நானா தானே தேடி வந்தேன் நான், நீங்களா என்னட்ட இந்த முறை வேற இல்லை, நானா தேடி வந்தேன்.
ம்
ஏன்டா இவருக்கு இவரை சந்திக்கணும்ன்ற ஆர்வம் கனகாலத்துக்கு முதல் சந்திக்க நான் வேற ஒருக்கா பார்க்கணுன்றதுக்காக தான் நான் வந்தேன். நான் வந்த இடத்த பார்த்தால் சரியான இயலாத நிலைமையிலான் இருக்குது. உண்மையிலே கவலையான ஒரு சுச்சுவேஷன் தான். நீங்க அலாம் கவலைப்படாங்க, நாங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாதம் மாதம் உதவி செய்யற அளவுக்கு நாங்கள் ஒரு ஆட்கள் ஒழுங்குபடுத்தி விடுறோம். என்ன ஒரு பத்தாயிரம் ரூபாய் மாதம் தந்தா நார்மலா சமாளிப்பீங்களா?
ம் ம்
இல்லாத நிலைமை இருக்கேக்க அரிசி சாமான்ல போட்டு சாப்பாடு சில ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை முடிக்க மற்றதில் கொஞ்சம் இலகுவா இருக்கும் உங்களுக்கு.
ஓ
என்ன அது நாங்கள் செஞ்சுதாரோம்.
ம் ம்
உம் பிறகு ரெண்டு காலுமே இயலாது ஆளுக்கு, அதுதான் பிரச்சனை.
கையந்தான் ஏல, ஒரு கை தான் ஏல.
கையும் இயலாது, ஒரு கை தான், இந்த ஒரு கை தான் இருக்கு. ஏழு ஏழு மட்டும் இருக்கு இந்த
ம். கையில் பிடிக்கணும். இதையும் சேர்ந்து தான் இப்போ புரட்சியில் கொண்டு
கண்ணம் பல
கண்ணம்பலா போயிட்டு.
கண்ணம் அந்த எழுத்துகள் தெரியுது.
ம் உங்களுக்கு கொஞ்சம் காசு இல்லைன்னா நீங்கள் இதை அடிப்பீங்களா? உங்களுக்கு நீங்க அடிக்கக்கூடிய ஒரு ஆள் தானே.
அதில் சம்பளம் படி இப்படி சொல்லி செய்கிறோம்.
ஆ
அதை பிடிச்சி சம்பளம் கொடுத்து தான் அடிக்கணும்.
சம்பளம் கொடுத்து அடிப்பிக்கணும். அடிச்சு விட்டா நல்ல இல்லை ஏன்னா மழை காலங்கள்ல.
மழையால பூவான வடியாக
ம் ஒரு பத்தாயிரம் ரூபாண்டா காணும் அதுக்கு.
ஓ
ஓ ஓ
என்ன தகரம் வாங்கி அடிக்கத்தானே.
ஆ
என்ன
மணி
ஆ
அடிச்சுட்டு அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா காணும் இப்போதைக்கு.
ம்
நாங்கள் என்னடா உங்களுக்கு எங்களுக்கு தேவை ஒரு ஒரு சொட்டு உதவி உங்களுக்கு செஞ்சுட்டு போவோம்.
ம்
அதை நீங்கள் எப்படி பிரயோசனப்படுத்துங்களை தாண்டி, ஏன்னா இனி வந்து நீங்க வந்து ஒரு தொழில் முயற்சி செய்யறது கஷ்டம். சரியா? வீட்டோட கோழி அளவில் வச்சுக்கிறீங்க, அதனூடாக தான் முன்னேறலாம் இல்லையா? இனி வெளியில போய் ஒரு தொழில் செஞ்சு அளவுக்கு இயலாதானே உங்களுக்கு.
இல்லை இல்லை
ஏன்னா இயலாது.
ஆ
அப்ப நாங்க கண்டிப்பா உங்களை பராமரிக்க வேண்டிய ஒரு சில பேர் கோல் பண்ணி கதைச்சிருந்தவேம்மா உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் உதவி செய்யற மாட்டோம். என்னடா இப்ப இவையிலும் வந்து கணக்கு கதைக்கு இயலாத ஒரு சுச்சுவேஷன் இவைக்கும் என்ன விடயங்கள் தெரியாது, கதைக்க வந்து இங்கே வேற இல்லை. அதால வந்து நாங்கள் நான் தான் கொஞ்சம் கூட கதைக்கிறேன் வீடியோவில்.
என்ன சுச்சுவேஷனை நீங்க பார்க்கணும், தெரியணும், ஏதாச்சும் ஒரு உதவி கிடைக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் தான், வேற ஒன்றுமே இல்லை. ஏண்டா இப்போ வயது போன ஒரு அம்மா அப்பா பிள்ளைய கவனிக்கிறேன்றேக்க எவ்வளவு வேதனையா இருக்கும், கவலையா இருக்கும்னு எனக்கு விளங்குது. நான் இப்படித்தானே ஐயா பாக்குறது. இப்ப இதே நிலைமைனா நான் படுத்திருக்கிறேன். எங்கட அம்மா அப்பா இப்படி பார்க்க இப்ப எவ்வளவு கவலைப்படுவீங்க, எவ்வளவு கஷ்டப்படுவீங்க. அதை விட அதை ஒரு யோசிப்பினேன், எனக்கு எங்களுக்கு புற யாரு பாக்குறது என்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் யோசி
நாங்கள் இருக்கணும். நாங்கள் இருக்கணும். நாங்கள் இருக்கும் வரைக்கும் தான் நீங்கள் உங்களை பார்க்குறோம். நாங்களும் போன காலத்தில் உங்களோட நிலைமை என்ன கொண்டு எங்களுக்கு தெரியாது.
சரியா.
எல்லாரும் சொல்லி இருக்கிறோம்.
அது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை தான். அதெல்லாம் யோசிச்சா வாழ்க்கையே வெறுக்கும்.
ம்.
என்ன என்ன செய்யறது? சரி, இருக்க மட்டுமே ஏதோ கடவுள் ஒரு ஆள் இருக்கார், ஏதோ ஒன்று நடக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க. எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் கண்டிப்பா செய்கிறோம். என்ன நீங்க இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், முதல்ல காட்டினா அந்த உள்ளுக்கு யார் படுக்கிறதம்மா? அது நீங்களா?
இப்ப படுக்கிற இல்லை, இந்த கதிரையில தனி
இப்ப கதிரையெல்லாம் இருக்கிறது.
அதுல கிடக்கு கதிரை, அதுல வச்சுட்டு தான் இருக்கிறேன்.
எனக்கு எனக்கு பகல்
ஆஹ் அந்த சாய கதிரை இதுல வச்சுட்டு இருப்பீங்களாக்குமா?
முடியும் பிறகு பதினாறு
நித்திரையே இல்லை.
நிதிரையே இல்லை.
முடியும் பிறகு இந்த கால் இந்த கவிதையோட காலை போட்டால் இதை படுத்துருக்க
விழுந்தாலும் மண்ணு போட்டு இருக்கிறோம்.
விழுந்தாலும் அந்த ஓட்டுதல இருக்கிறீங்களா அப்படியே?
ராத்திரியும் சொட்டு நித்திரையும் கொள்ளு.
இன்னும் ஒரு ஒரு வேதனையான ஒரு வாழ்க்கையாக கிடக்கு. ராத்திரி முழுக்க நித்திரை கொள்ளாமல் அந்த சாயகதிரை அதுல கிடக்கிற சாயகரை அதில் போட்டு அம்மா இருந்திருக்கிறேன்டா, விழக்கூடாது, இனி விழுந்தாலுமே நான் ஏற்கனவே டாய்லெட்டுக்கே விழுந்து போனேன், அதுக்கு பிறகு இனி விழுந்தா சரி வராது.
அடுத்தடுத்து விழுந்து கொண்டு கேட்க மண்டையை அடிக்கடி அடிப்பட்டா அப்புறம்
ஆளு கேளாம் பெருமா தானே, அடுத்தடுத்து நீ விழுந்தா கொஞ்சம்
புரசரும் புரசரும் இருக்கும். ஆளுக்கு கூடி கொடுத்தான் புரசர்.
கூடிட்டாமா.
ம்.
இப்போ வேற ஒன்பதாம் மாதம் ஆறாம் தேதி கொண்டு போவோம் கிளினிக்
ஒன்பதாம் மாதம் ஆறாம் தேதி கிளினிக் கொண்டு போகணும்.
கொண்டு போவோம்.
இப்ப அவருக்கா கொண்டு போய் புரசர் பார்த்து அதுல பதிக்கப்படும்.
அஞ்சாம் தேதி
அதெல்லாம் நீங்க செய்யணும். என்ன உங்க வாக்கு ஒரே ஒரே ஒரு பிரச்சனை வாக்கு, அந்த ஆஸ்பத்திரி போன என்ன போன முறையும் கவனிக்கிறேன், அந்த ஆஸ்பத்திரி போன்றது போயிடணும் என்று சொல்லி வாக்கு சரியா. ஏன்னா பிள்ளை தானே என்ன இருந்தாலும் சரியான கவனிக்கிறோம்னு மட்டும் இல்லாமல் அந்த ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போகணும்னு பாக்குற விஷயம் நான் யோசிக்கிறேன். அவ எவ்வளவு ஒரு இதா பராமரிக்கிறீங்கன்னு சொல்லி நேற்று நித்திரையே இல்லாமல் பார்த்த வேண்டிய எவ்வளவு அங்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறேன். சரி, இப்போ உங்களுக்கு வந்து உங்களோட வீடியோ பார்த்து விட்டு வீடியோ பார்த்து எங்களுக்கு வந்து ரெண்டு பேர் உதவி செஞ்சிருக்கீங்க இல்லைங்க ஜோ. அதுல வந்து ரத்னராஜ் என்ற ஒரு அண்ணா லண்டன்ல இருந்த அவரோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் சை ஆறு சைபர் ரெண்டு சரியோ, அந்த அண்ணா வந்து ஐம்பதாயிரம் காசு உங்களுக்கு தந்திருக்கிறார். அதே மாதிரி வந்து நோர்வேல இருந்த ஒரு அக்கா ஜெயந்தினி என்ற ஒரு அக்கா, ஜெயந்தினி சுகுமார் என்ற ஒரு அக்கா, அவங்க வந்து அவங்களோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, அவங்க வந்து ஐம்பதாயிரம் ரூபா தந்துக்கிறாங்களா. அப்போ ரெண்டையும் சேர்த்தா எவ்வளவு?
உண்டு.
ஒரு லட்சம். உங்களுக்கு வந்து ஒரு சில பேர் அதுதான் சொல்றேன், உங்களோட வந்து கதைப்பின்னு ஆஸ்திரேலியால இருந்து ஒரு அண்ணா சொல்லியிருக்கிறார், அவர் தானே முழு பொறுப்பையும் உங்களுக்கான ஒரு உதவி செய்யற செய்யறேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் வந்து நேர அவர்கிட்ட அவருக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இங்க இருக்கிறாராம், அவரோட தான் அவர் உதவியில செய்யறவராம் ஆஸ்திரேலியால இருக்கிற அண்ணா. அவரும் வந்து நேர கதைப்பார் சரியோ. அப்ப அவருக்கும் நீங்க உங்களோட பிரச்சனையில சொல்லுங்க. இப்ப ஒன்றுமே இல்லாம இருக்கிற சுச்சுவேஷன்லாம் இருந்த நீங்க நீங்கள் இப்போ உங்களுக்கு என்ன சந்தோஷமா அப்படி ஒரு உதவி கிடைக்கிறது?
ம். சந்தோஷம்.
ம் சரி, இந்த காசு எண்ணுவீங்களா? இதுல எண்ணுங்க பாப்போம், இதுல எவ்வளவு கிடக்குன்னு சொல்லி.
அஞ்சு பதினஞ்சு முப்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது முப்பத்தஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு. ம் ஒன்று கூட
ஆ சரி, அப்ப சொல்லுங்க, அப்ப இந்த உதவி கிடைச்சா உங்களுக்கு என்ன மாதிரி?
சொல்லு.
நாங்க ஆமா, நீங்க சொல்லுவீங்க எவ்வளவு கஷ்டத்துல இருந்த நீங்கள் இப்ப இந்த உதவி, இந்த ரெண்டு சகோதரர்கள் இந்த காணொலியை பார்த்து ஆ
கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். கடவுளோட தான் இந்த உதவி கிடைச்சது.
பாத்தீங்களா? ம் ம் சரி,
கடவுள் கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம் இந்த உதவி. ஏன்னா ஒரு மருத்துவ தேவைக்கு காசு இல்லாமல் இருந்தனால் நீங்கள் இந்த உதவியை செய்ததுக்கு நன்றி.
நீங்க அன்றைக்கு நாங்க பாருங்க உங்களை தேடி வந்து நாங்க, நீங்க யோசிக்கல ஒரு காலம் வேற கண்டக்ட் பண்ணணும்னு நினைக்கலையா நீங்க? முதல்ல வந்து என்ன உங்களுக்கு தெரியும் தானே, அப்ப நீங்கள் கோல் அடிக்கலையே.
மண் மண்டையெல்லாம் குழம்பி
ஏலா ஏலா ஆ மாறாட்ட கதை இல்லை.
மாறாட்ட கதையை
அப்ப இவர் வந்து நான் நினைச்சேன் இப்ப அவர் அடிப்பாரானே, அவருக்கு ஒரு கஷ்டம் வேற. இவருக்கு முதலே நினைச்சேன் என்னண்டாமா இந்த ஊருக்கு இவரோட கனவிற்கு நாங்கள் உதவி செஞ்சிருக்கிறோம். ஒரு ஆளு கரண்ட் எடுத்து கொடுத்துருக்கிறோம். அது சும்மா கரண்ட் எடுக்கிறேன்னா அவர் ரெண்டு போஸ்ட் போடணும்னு சொல்லி அவருக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நாங்கள் எடுத்து கொடுத்துருக்கிறோம்.
ம்
அதே மாதிரி இப்போ ஒரு கனவேருக்கு வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் எவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்கிறோம். உலர்நோ பொருட்கள் கொடுத்துருக்கோம். அவ்வளோத்துக்கும் காரணம் இவர் தான்.
ம்
அப்ப நான் ஆனா இவருக்கு நான் கொடுத்த உதவி வந்து நான் நினைக்கிறேன் பதினாறாயிரமோ பதினையாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் ஏதோ இவர் கொடுத்த உதவி. அப்ப நான் யோசிக்கிறேன் இவரை கண்டிப்பா உதவி ஒன்று செஞ்சே ஆகணும்னு. அப்ப எனக்கு தெரியும் இவருக்கு சரியான ஒரு கஷ்டமான இல்லை வந்து அவர் அடிப்பாரானே. ஏன் நான் இவரை நம்புறேன்னு சொன்னா, இப்ப இவர் வந்து போன வீடியோலையும் சொல்லியிருந்தவர், அதுக்கு முதல் வீடியோலையும் சொல்லியிருந்த விஷயம், தனக்கு உதவி தேவையில்லை, தனக்கு உதவி செய்யறதை தாண்டி மற்ற எங்களை மாதிரி கனவு இருக்கிறாங்க நம்பி அவைக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்ன அந்த வார்த்தை.
அவர்
அப்ப இவரில் ஒரு நம்பிக்கை, இவருக்கு சரி நான் கஷ்டம் பண்ணா அடிச்சா நாங்க போய் ஒரு சின்ன உதவி செய்வோம்ண்டு. அன்றைக்கு அவ கனகாலம் அடிக்கல. அப்ப அன்றைக்கு வந்து பார்க்க படத்தை படுக்கையில இருக்கிறார்.
திரும்பி போகணும் இல்லை.
பெரிய போனும் இல்லையேனே. சரி, இப்ப இந்த உதவியை வச்சு நீங்க பிரயோசனப்படுத்தி கொள்ளுங்க. இதற்கு நாங்கள் இப்படி ஒன்று அடிப்போம், இந்த சைட்டுக்கு அடிப்போம், அடிச்சு அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்.
ம் ம்
என்ன அது உதவி செஞ்சிருக்கேனே இல்லை, அதை நாங்கள் அதில் அடிச்சு ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். என்ன அடுத்து என்ன உங்களுக்கு உதவின்னு சொல்லி பெரிய அளவில் என்ன தேவை உங்களுக்கு உதவி?
சைக்கிள் உண்டு. இந்த வீல் சேர் வீல் chair பழுதா பழுதா போச்சு.
சைக்கிள் wheel chair இருக்குல்ல உங்கள்ட்ட? இது இதைத்தானே சொல்றீங்க வீல் சேர். ஆ அது இது வெளியில ஓடுற வாகனம், இது டாய்லெட்டுக்கு போய் வர்றதுக்கா?
டொய்லெட்டு
ஊட்டி போட்டது.
உக்கி போயிட்டு அது ஒன்று எடுக்கணுமே.
அதுக்கு ஐம்பதாயிரம் எங்கே போகும்?
ஆ
அதில் எப்படி ஐம்பது ரூபா
உங்களுக்கு தெரியாதுமா இந்த இதுலயே?
தெரியாது, நான் எடுக்கிறதில்லை தெரியும்.
அந்த சித்தியான்னு சொல்லி சித்தி கிளினிக் இருக்கு, சித்தி கிளினிக்ல இருக்கு,
டென் சைக்கிள்ன்றா நாங்கள் சரி
அது என்ன வீடு உங்களுக்கு தெரியாது.
சித்தி கிளினிக் அங்கே அதெல்லாம் நடக்குது.
ஆ சிட்டி கிளினிக் அங்க எடுக்கலாம். என்ன ஐம்பதாயிரம் ரூபா வேணும் அதுக்கு.
ம்
சரி, இப்ப இந்த உதவியை நீங்கள் பயன்படுத்துங்க, நாங்கள் பார்ப்போம். இப்ப எங்களுக்கு தெரியும் தானே. இப்ப என்னடா இப்ப இதுல இருந்தே பக்கம் எடுத்து தந்துட்டு போகலாம். வீடியோல நல்லா இருக்கும் பார்க்க, எடுத்து ஒரு பெரிய இதாக கொண்டு வந்து விடுறதுக்கு. ஆனா அதுக்கு முதல் உங்களுக்கான தேவையில பூர்த்தி செய்யணும். முதலா வந்து இதை நாங்க அடிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா செய்வோம்.
ம்
இதை இருக்க அடிக்கணும். ஏன்னா மழை காலத்துக்கு வந்து தண்ணி உள்ள அடிச்சா இவர் எழும்பி அரக்கியே இருக்கல ஒரு நிலைமையில இருக்கிறார்,
இனி என்ன இனி மழை வேறு நாங்கள் என்ன எழுப்பிக்காங்க, அதை தண்ணி அடிக்க தான் எழுந்துக்கிறோம், இவராலேலா.
இயலாது. அப்ப நாங்க முதல்ல அதற்கா பார்ப்போம் இந்த அலுவல அதை பார்த்து போட்டு மிச்சம் வந்து அடுத்தடுத்த ஒரு கட்டம் கட்டமா செய்வோம்.
ம்
என்ன ஓகேயா?
ம்
வருஷத்துக்கு முன்னாடி அந்த சம்பவத்தை சொல்லி இப்பயும் வீடியோ போடுறீங்க அண்ணா, நீங்க இப்பயும் படுக்கலான்னு இருக்கிறீங்க.
ம்
அப்ப நாங்க உதவி செய்யத்தான் நாங்க வேணும் உங்களுக்கு. ஒரு சில பேருக்கு அதை விளங்கி கொள்ற தன்மை இல்லை. அவே அங்க நல்லா இருக்கணும் விளங்கிட்டோம். அவே தங்கட இது அவன் வாழ்க்கை நல்லா போய் கொண்டிருக்குது.
ரேயானே
அதுக்கு காரணமும் இப்படி ஒரு இதுதான், இந்த பிரச்சனை தான் போன வழியிலையும் ஒரு சில பேர். அப்ப அதை வந்து அவை ஒரு யோசிக்கணும் என்ன இப்படி
இங்கே இங்கேருந்து தப்பி ஓடி போய் அங்கே வந்து வீரம் காட்டிடாது. இங்கேருந்து சாதிக்கும் மக்களுக்காக ரத்தம் சிந்தி சாதிச்சா தான் அவங்கள புலங்கு.
அது இப்ப விளங்குது இல்லையா? அந்த காலம் மங்கி போயிட்டு. அது ஒரு காலத்துல அப்படித்தான்.
மங்கி ம்
இப்ப முன்னாள் போராளிண்டா சரி அது இந்த கதை முடிஞ்சுது. நீங்க அங்க இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துல நீங்க எல்லாம் யாருண்டே தெரியாது விளங்கிச்சு.
ம்
அப்படி ஒரு காலம் வந்துட்டு எல்லாம் தங்கட தங்கட வாழ்க்கையை பார்த்துன்னு போறாங்க ஒழிய அத இந்த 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 விஷயத்துல கஷ்டப்பட்டவங்க இதுல
ம்
அர
எங்களுக்கும் பங்கு இருக்குதுன்னு யோசிக்கிற அளவுக்கு இல்ல.
அரசாங்கமே நாலு மாதத்துக்கு ஒருக்கா காசு போடுது.
ம்
அதில் எத்தனை தரம் சாப்பிட்றது?
நாலு மாதத்துக்கு ஒருக்கா எவ்வளவு தாராங்க?
நாலு எவ்வளோப்பா? அஞ்சூறு ஐயாயிரம்.
ஐயா.
ஐயாயிரம். நாலு மாதத்துக்கு ஒருக்கா ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்களா? அப்ப பார்க்க வேண்டியாக்கள் பார்த்தா ஏன் இந்த நிலைமை என்ன? எவ்வளவோ சும்மா ஆடம்பர செலவுகள், அதை விட இதெல்லாம் கதைக்க போனா பெரிய ஒரு பிரச்சனையாவே வரும். ஒரு சில உறவுகளுக்கான உதவிகளை பார்த்தீங்கன்னா அளவுக்கு மிஞ்சி அதை வந்து அவைக்கு காணும். இந்த ஒரு இந்த ஒரு வீடு காணும்னு சொன்னா அதை மீறி அவைக்கு எவ்வளவு உதவிகள் போகுது. ஒரு சில இடங்களை நாங்க பார்த்துருக்குறோம்.
வீடுகளே ஒழுங்கு இல்லை, வீடுகளே ஒழுங்கு.
நாங்க யாருமே குறை சொல்லல, ஏன்டா அப்படி நினைக்க கூடாது. ஏன்டா எல்லாருமே வந்து அஹ் அவங்களுக்கு தங்களோட அர்ப்பணிச்சு செய்யறாங்க ஒரு சில யூடியூப் சேனல்காரங்க. ஆனா ஒரு சில பேர்ட்டையும் நான் பார்த்துருக்கிறேன், ஒரு சில உதவிகள் அனாவசியமான உதவிகள் தான், அதை ஏன் போகுதுன்றே தெரியாம இருக்கு. ஆனா அந்த இப்படி இவரா மாதிரி இதே இந்த எழும்பவே இல்லாத நிலைமையில எத்தனையோ பேர் இருக்கீங்க. அப்ப அவையில நீங்க கவனிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை நான் சொல்றேன். ஏன்டா இதெல்லாம் ஒரு இது பா- ஒரு பாவமான செயல் ஒண்ணு. ஏன்டா இப்படியான ஆட்கள் இருக்கத்தக்கனே நாங்கள் எங்களை எங்களுக்கு பிடிச்ச ஆட்களுக்கு கொடு கொடுக்கறது வந்து அது அது ஒரு சரியான ஒரு அநாகரிகமான செயல். ஓகே பாப்போம். இவற்றை உதவிகளை நான் அடுத்தடுத்த வீடியோல போடுவேன். அதுக்கு இடையில வேறு ஆட்கள் நான் தேடிக்கொண்டு தான் இருக்கிறேன். சரியான உண்மையிலே கஷ்டப்பட்ட போராளிகள் கிடைச்சா கண்டிப்பா அவையின் காணொலியை நான் போடுவேன். நீங்கள் சப்போர்ட் பண்ற மாதிரி கண்டிப்பா அவைக்கும் சப்போர்ட் பண்ணுவேன் நம்புறேன். நாங்கள் இன்னும் ஒரு காணொலி ஊடாக சந்திப்போம். நன்றி.